Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர்கள் நடிகர் rajinikanthஇடம் மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவார்களா என்று கேட்டபோது நோ கமெண்ட்ஸ் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
rajinikanth சொன்னது அது தனிப்பட்ட கருத்து. அவர் சொன்னானால வருவாங்களா, அதெல்லாம் வேஸ்ட்டு. அதை மக்கள் கணிப்பு என்னண்டா, மோடி வரக்கூடாது, அவ்வளோதான். மோடி வரமாட்டார். ஆனால் மிஷினில் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு வர சான்ஸ் இருக்குது. ஆனால் நூற்றுக்கு நூறு congress கன்ஃபார்ம். ஆமாம், அவருக்கு தெ அவருக்கு தெரிஞ்சு போச்சு மோடி வரமாட்டார், அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
மோடி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் என்ன செஞ்சிருக்காரு? மோடி என்ன செஞ்சிருக்காரு? தமிழ்நாட்டுக்கு எதுவுமே எதுவுமே செய்யலையே.
திருப்பி திருப்பி பிரதமர் ஆட்சிக்கு அவர் மோடி வரமாட்டாங்கிற இதைத்தான் அவர் வந்து rajini சொல்லிக்கிறாரு. திருப்பி அவங்க ஆட்சி தான் வரும். இந்திய கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அவர் தான் அவங்க அமை அவங்களுடைய இதுதான் வரும். வர்றது அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் வந்து rajini சொல்லிக்கிறாரு. சொன்னது தப்பு இல்லை, கரெக்டாக அவர் சொன்னது.
இல்லை, அவர் சொல்கிற மாதிரி நானும் அதான் சொல்கிறேன், நோ கமெண்ட்ஸ். அதான் மீண்டும் அவர் மோடி பிரதமர் ஆக மாட்டார் என்பது தான் அவர் கருத்து. அதை வச்சு தான் அவர் சொல்லியிருக்கார். அவரோட கருத்து, தனிப்பட்ட கருத்து சொல்லி இந்த மா அவரோட இது இந்த வாட்டி அந்த அரசியல் சரியில்லை. விலைவாசி உயர்வு, கேஸு உயர்வு, தனிப்பட்ட இது.
வரவே மாட்டார் மோடி, வரவே மாட்டார். ஏன்னு வச்சிங்களேன், எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எட்டாயிரரூபா வச்சுருந்தேன், மாற்ற முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். அந்த எட்டாயிரரூபா மாற்ற முடியாமல் பிச்சை எடுக்காத குறை. எட்டாயிரரூபாய்க்கு எவ்வளோம்மா கொடுத்தானுங்க? ஆறாயிரரூபா தான் கொடுத்தானுங்க. ரெண்டாயிரரூபா யார் துண்ண பாடு? அது மோடி துண்ணானா எவன் துண்ணான்னு தெரில.
எதுவுமே பேசாமல் அவர் ஒரு இதாக இருக்கார். இதுதான் உண்மை. அவர் ஜெயிக்கிறாரா ஜெயிக்கிறாரா தெரியல. தமிழ்நாட்டில் டோட்டலாக வரமாட்டாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் தியானம் பண்ணாலும் சரி, இல்லை தியாகம் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, தாமரை மலராது.
அவர் ஆட்சி வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல, எல்லாருக்குமே தெரியும். மக்கள் மனசில் எல்லாருக்கும் பதிஞ்சு எல்லாமே வந்து விலைவாசிகள் ஜாஸ்தியாக போச்சு. மக்கள்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாமர மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. எல்லாத்துக்குமே வரி வரி எல்லாமே வரின்னு சொல்லி சொல்லும்போது எல்லாமே விலைவாசிகள் ஜாஸ்தியாக போனதுனால மக்கள் எல்லாமே வெறுக்கிறாங்க. அவங்க ஆட்சி வர வேணாம்னு சொல்லிட்டு, இவங்க ஆட்சி வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
என்ன பண்ண மாட்டார். தெரிஞ்சிச்சதுனால தான் அது மாதிரி சொல்லிக்கிறாரு. சத்தியமாக மோடியெல்லாம் வந்தால் வச்சிங்களேன், என்ன சொல்கிறது, நம்மளாம் அடிமை. மோடிக்கு நம்ம அடிமை. நம்ம மட்டும் இல்லை, மொத்த மொத்த இந்தியாவும் அடிமை அவனுக்கு. அவன் சொல்கிறது தான் சட்டம். பணம் செல்லாது என்ன, இன்னொன்று எடுத்துன்னு வந்திய என்ன சொல்கிறது, குடியுரிமை சட்டம், இதெல்லாம் தேவையா? இது ஆதார் கார்டு எடுத்துன்னு வந்த மோடி கை தட்டுறேன்.
குடியுரிமை சட்டம் என்ன குடியுரிமை சட்டம்? நான் பிறந்தது இந்த ஊரில், என்கிட்ட எதுவுமே ப்ரூஃப் இல்லை. அப்போ நான் இந்த ஊர் நாட்டில் பிறக்கலையா?
திரும்பண்டா அவர் சொன்னது செய்யல, மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. ஜிஎஸ்டி வரி, அந்த வரி, ரெண்டாயிரம் நோட்டு மாற்றினார். ஏழைகள் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஏழைகள் மீடியமாக, ஆமாம், ஹையஸ்ட்டு அவங்க நூறு பெர்சன்ட் இல்லை பத்து பெர்சன்ட் செஞ்சுக்கிறார். அது யாருக்காகண்டா? பணக்காரனுக்கு பத்து பெர்சன்ட். அதாவது நாட்டில் வந்து வேலை வாய்ப்பு இல்லை. ஓப்பனாக சொல்கிறேன்டா, கவர்மெண்ட் ஜாப்பில் அஞ்சு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதி இரநூறு பேர் கவுன்சில் வச்சு நாற்பது பேர் எடுத்துக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். மூணு வருஷம் முன்னாடி எப்படி பேர் நாற்பது பேர் தான் எடுத்துக்காங்க. அதில் என் பையன் ஒருத்தன்.
ஓடி ஒளிஞ்சிருந்தாங்க. ஹெலிகாப்டரில் சுற்றி பார்த்துட்டு போகிறதும் அங்கே ரவா லட்டு கொடுக்குறது பெருசு இல்லைம்மா. ஏன்னா களத்தில் இறங்கி போராடணும். அரசியல்வாதி உண்மையான வந்து உண்மையான ஒரு ஆன்மீகவாதிங்கிறாங்க. ஆன்மீகவாதியோட ஆண்மைவாதி தான் பெரியவன். அவன் இறங்கி ஒரு களத்தில் போராடுறான்டா, என்ன தைரியமாக போராடுவான், வீரனா வெற்றி பெறுவான். அந்த மாதிரி இவங்க யாருமே கிடையாது இது வரையும். அப்புறம் எப்படி இவங்க மலரும் தாமரை? தாமரை மலர்றதுக்கு என்ன சதவீதத்தில் இவங்க பண்ணியிருக்காங்க மக்களுக்கு? பிஜே மத்தியில் ஏதாவது வாங்கி கொடுத்தாங்க நமக்கு? கிடையாது. அப்புறம் எப்படி மலரும்?
அவன் பத்தாண்டுகளாக ஆட்சி செய்கிறாரு. பத்தாண்டுகளாக மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க அவரை பற்றி. ஆமாம், அதனால் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைட் கிடையாது, நோ சாட்டிஸ்ஃபை. அதனால் வந்து மக்களும் வந்து இந்த ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நல்லா நினைக்கிறாங்க. அதுதான்
rajinikanth ஒரு ஜீரோ. ஓப்பனாக சொல்கிறோம், rajinikanth ஜீரோ. சினிமா ஆக்டில் கொஞ்சம் ஆக்ஷன் பண்ணுறேன். நானே rajinikanth படம் பத்து தனிக்கட்டு ராஜில் பத்து வருஷம் பார்த்தவன் நான். அது அந்த ஏஜில் பார்த்தவன், இருபது வயசில் அப்போ பார்த்தோம்.
இருந்தாங்கன்னு வச்சுக்க, அவங்க வைக்கிறது தான் சட்டம், அவங்க சொல்கிறது தான் தர்மம், அவங்க சொல்கிறது தான் நீதி. இருக்கிற மசூதியெல்லாம் இடிச்சிடுவாங்க, சர்ச்சை இடிச்சிடுவாங்க. தெரிஞ்சதுனால தான் சொல்லிக்கிறார் அவர், மோடிக்கு ஆதரவு இல்லைன்ட்டு.
அவர் செய்யலையே, அவர் என்ன செஞ்சார் மக்களுக்கு? அவர் என்ன ஒரு பத்து பத்து லட்சம் கோட்டை போடுறாரு, வாங்குறாரு. உலகம் சுற்ற வாலிபம் உலகம் சுற்றி வர்றாரு. மக்களை சுற்றி பார்க்கணும், மக்களை சுற்றணும். இந்திய மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, இப்படி இருக்கிறாங்கன்னா அதை பார்க்காம உலக நாடு சுற்றுற அளவுக்கு வந்து அவர் உலகநாதன், அதான் சொல்ல முடியும். உலக சுற்ற வாலிபம் கூட டாப்பில் போயிட்டார், மக்கள் பார்க்கல அவர்.
அது என்னென்னு சரியாக தெரியல, அது அவருடைய கருத்து. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா இங்கெல்லாம் வந்து
ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் பார்க்கலாம், அவ்வளோதான். ஏன்னா யார் வருவாங்க யார் போவாங்கன்னு நம்ம கையில் கிடையாது. நம்ம மக்களோட ஆதரவு எப்படின்றது பார்க்கணும். அது இது நம்ம முடிவு பண்ண முடியாது இல்லையா? யார் வருவாங்க யார் போவாங்கன்றது மக்கள் தான். ஏன்னா சவுத்துக்கு இங்கே வந்து இந்தியா கூட்டணி. நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அது அங்கே ரிசல்ட்டு தான் தெரியும்.
நம்ம தமிழ்நாட்டில் விட்டுட்டு நார்த் இந்தியாவில் தான் அவர் தான் வருவார். அவர் வரப்போகிறாருங்கிறதுனால நோக்கு மனுஷன் போயிட்டார். அவர் தான் திரும்பி வரப்போகிறாருங்கிறதுனால.
அவர் வந்து கர்நாடகாக்காரங்க. அவர் அங்கே தான் ஃபேக்ட்ரி கட்டுவார், எல்லாமே கட்டுவார், பில்டிங் கட்டுவார். தமிழ்நாட்டில் கட்ட மாட்டார்.
அதாவது rajini வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அவர் தமிழருக்காக எதுவும் செய்யலை. ஆனால் அப்பப்போ ஏதோ அத்திபூத்த மாதிரி பேசுவார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இதில் கூட அவர் வந்து திமுக ஜெயிக்கையில் கூட அவர் வந்து ஜெயலலிதா ஓட்டு போட்டு வந்து வெளியே சொன்னார், நான் இவருக்கு தான் ஓட்டு போட்டேன்றாரு. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சொல்லிவிட்டு இறைவன் இறைவனரால் ஏடிஎம்கே தான் ஜெயிக்கின்றார். ஆனால் ஜெயிச்சது அன்றைக்கி என்ன தி திமுக. என்ன அந்த மாதிரி அவர் அப்பப்போ ஒன்று ஒன்று சொல்லுவார். அதாவது modi வந்து நோ காமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாருன்னா பயந்து சொல்கிறாரு. அமலாக்கத்துறை வந்துட்டு பயப்படுறாரோ ஏன்னா எது சொல்லிட்டா இல்லை என்ன வருதுன்னு தெரியாமல் ஒரு பயத்தில் இருப்பார். இல்லை அவர் குடும்பத்தில் ஏற்படுற சூழ்நிலையினால பயந்து கூட இருப்பார். குடும்பத்தில் பல குழப்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் அவர். ஏன்னா அதனால கூட அவர் பயந்து வந்து அந்த மாதிரி வாழலாம்.
கூட்டணி போன ட்ரிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. இந்த ட்ரிப்பு மகாராஷ்டிராவில் சிவசேனா கூட்டணி இல்லை. ப்ளஸ் மக்கள்கிட்டையும் அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பு, ஏன்னா நிறைய கட்சியெல்லாம் அவங்க உடச்சிட்டாங்கங்கிற எதிர்ப்பு இருக்குது. பீகாரில் பார்த்தீங்கன்னா பீகார்லேயும் கூட்டணி கா நிதிஷ் மட்டும்தான் இருக்கார். ஸோ அதனால் கூட்டணி அங்கே அங்கேயும் ஸ்ட்ராங்காக இல்லை. நிதிஷும் மாற்றி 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 ஒவ்வொரு கட்சியோட அலைன்ஸ் வைக்கிறதுனால அங்கேயும் அவருக்கு அவருக்கு செல்வாக்கு குறைஞ்சிருச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கும் வந்து மோடியுடைய ஆட்சி ஒரு பத்து வருஷம் இருந்துருச்சு. ஸோ அப்படிங்கும்போது அஞ்சு வருஷம் இருந்தாலே ஒரு சலிப்பு தட்டும். ஒரு பத்து வருஷம் இருந்து கண்டிப்பாக அது அது அதிகமான சலிப்பு தான் தட்டும். ப்ளஸ் அவர் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிகிட்டே இருந்தாரே தவிர ஃபஸ்ட்டு வரும்போது வளர்ச்சின்னு சொன்னார். பட் வளர்ச்சி வந்த மாதிரி எதுவுமே தெரில. ஏன்னா சாதாரண மக்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வள வளர்ச்சின்னா ஒரே ஒரு வளர்ச்சி நடந்திருக்கு. அதானி வந்து ஒரு மேபி ஒரு நானூ நானூற்றம்பது ஆயிரம் கோடி வச்சுருந்துருப்பார் அவர் வர்றதுக்கு முன்னாடி. பிஎம் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே அவர் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டார். அதான் வளர்ச்சியாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.